கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தனியார் பள்ளி பேருந்து modi முதல் நாள் பணிக்கு சென்ற இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த மல்லசந்திரம் கிராமத்தை சேர்ந்தவர் சதீஷ். டாடா நிறுவனத்தில் நேர்காணல் முடித்து இன்று முதல் நாளாக இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்றுள்ளார். அப்போது குந்தாரப்பள்ளியில் தனியார் பள்ளி பேருந்து மாணவர்களை அழைத்து செல்ல மல்லசத்திரம் கிராமத்திற்கு வந்தபோது சதீஷின் இருசக்கர வாகனத்தில் நேருக்கு நேர் modi விபத்திற்குள்ளானது. இதில் தூக்கி வீசப்பட்ட சதீஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த சூளகிரி போலீசார் சதீஷ் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆசை ஆசையாய் முதல் நாள் பணிக்கு புறப்பட்ட மகன் சில நிமிடங்களிலேயே உயிரிழந்து கிடந்ததை பார்த்து பெற்றோர் கதறி அழுதது கிராம மக்களை சோகத்தில் ஆழ்த்தியது.